சுவிஸ்லாந்து சூரிச் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தின் முப்பதாவது ஆண்டின் சிறப்பு விழாவான முருகனுக்கு முத்து விழா நேற்று சனிக்கிழமை சூரிச் மாநிலத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் ஆன்மீக சிறப்புரைகள், வாழ்த்துரைகள், கலைமாமணி வாணி சர்மா அவர்களின் நெறியாள்கையில் இடம்பெற்ற நாட்டிய நிகழ்வுகள், சுவிஸ் மக்களின் பஜனை நிகழ்வுகள், பட்டிமன்றம், முப்பது வருடகால ஆலய நினைவுகள் அடங்கிய நூல் வெளியீடு உட்பட பல்வேறு நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
தந்த திரு உமாமோகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக வரவேற்பு நடனம். வரவேற்பு நடனத்தை அகாடமி ஆஃப் ஆர்ட் மாணவர்கள் திருமதி வாணி சர்மா அவர்களின் நெறியாள்கையில் ஏற்படுத்தப்பட்டது.
ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகல கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தென்.
சமய சொற்பொழிவாளர்களையும் ஆலயத்தின் சார்பிலும் எனது சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்து பொதுநல விரும்பிகள் அனைவரையும் ஆலயத்தின் சார்பிலும் எனது சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
பெருமக்களே, எல்லாம் வல்ல ஞான தண்டபாணி சுவாமிகளுடைய திருவருளும் அடிஷல் சிவசுப்பிரமணிய சுவாமியுடைய திருவருளும் குருவருளும் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல பரம்பொருளை முதற்கண் மனதிலே பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவருக்கும் மனம் மொழி மெய்களால் பிரார்த்தித்துக் கொண்டு நல்லாசையினை கூறி, ஊரிலான் குணம் குடியிலான் செயலிலான் உரைக்கும் பேரிலான் முன்னிலான் பின்னிலான் பிரிதோர் சாரிலான் வரல் போக்கிலான் மேலிலான் தனக்கு நிகரிலான் உயிர் கடவுளாய் என் உள்ளே நின்றான் என்பது கந்தபுராணம். மிக்க மகிழ்ச்சியான இந்த தருணத்திலே சர்மா முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வை பற்றி நினைவுபடுத்தினார்.
இங்க எங்களுக்கு டோச் அல்லது இந்த நாட்டு பாசை தான் வேணும், வேலை செய்யறதுக்கு இது இனிமே என்ன செய்ய போறோம்? எவ்வளவு விளங்கப்படுத்தினாலும் அந்த குழந்தைகள் வேண்டாம் என்று சொல்லுது. ஒருவேளை பெற்றாரும் அதில் ஆர்வம் இல்லாம இருக்கணுமோ தெரியல.
மத அடையாளங்களை பாவித்து வெளியில நடமாட விரும்புகிறார்கள் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு சிறிதாக ஒரு திருநீரோ அல்லது ஒரு பொட்டோ ஒரு சமய சம்பிரதாயமான இடங்களுக்கு போடுறதுக்கே இப்ப இளம் சமுதாயம் தவிர்த்து கொண்டு வருகிறார்கள். ஆலயங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு வருவதை தவிர்க்கிறார்கள். எங்களுக்கு சினிமாவுக்கு போகணும், டிஸ்கோக்கு போகணும், வேற வேற ஃப்ரெண்ட்ஸோட அப்மாகம் பண்ணிட்டோம், நீங்க போயிட்டு வாங்கோ, அந்த எங்களால முடியல அவங்களை எப்படி அதை திசை திருப்புறது. ஏன்னா இந்த நாட்டு சூழல் அப்படி அவர்களை கொண்டு போகிறது. ஆனால் எப்பவும் நாங்கள் ஒரு பெற்றோரா நினைக்கிறோம், எங்களோட எதிர்காலத்திலேயும் எங்கள் குழந்தைகளும் எங்களை மாதிரியே ஓரளவு வந்தால் எல்லோருக்கும் சந்தோஷமா இருக்கும். ஆனால் என்னை பொறுத்தவரையில
இந்து மதத்தினுடைய வரலாற்றையை மாற்றி இன்று வரைக்கும் அவரை நாம் பூசிக்கின்றவராக வைத்திருக்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு நேர்த்தியாக செல்வதற்கு எங்களுக்கு கூட்டம் தேவையில்லை. ஒரு இளைஞர், ரெண்டு இளைஞர் எங்களது சைவத்தையும் தமிழையும் கொண்டு செல்வதற்கு போதுமானது என நான் நினைக்கின்றேன்.
நேர்த்தியாக எடுத்து செல்லுமா அல்லது கேள்விக்குரியதாகவே அமையுமா? இதுதான் இந்த தலைப்பு. இதில் மிக சந்தோஷம். சசிதர குருக்கள் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள், சுரேஷ் வந்திருக்கின்றார். என்னென்றால் அவர்கள் எதிர்த்து பேசப் போகின்றார்கள். எங்காலே கணபதி பிள்ளை ஆசிரியர் அவர்கள், நிமலன், சண்முகராஜா எல்லோரும் ஆதரித்து பேசப் போகின்றார்கள். கவிஞர் கண்ணதாசன் தன் தனிப்பாடல்களில் ஒரு பாடல். ஒருவர் கேட்கின்றார், பிறப்பெனப்படுவது யாதெனில் கேட்டேன், பிறந்து பாருங்கள்.
நீங்கள் எல்லோரும் உங்கள் வீடுகளில் ஒரு ஒரு நூல் நிலையம் மாதிரி வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு புத்தகம் என்னத்துக்குன்னு சொன்னால், முருகன் ஆலயங்கள் உலகில் எங்கெங்கு பிரபலமாக பிரபல்யமாக இருக்கின்றதோ அந்த ஆலயத்தை பற்றிய சிறு வரலாற்றுடன் இலங்கையிலும் இந்தியாவிலும் ஆறுபடை வீடு தொடக்கம் இலங்கையில் இருக்கின்ற பல முருகன் கோவில்கள் அனைத்தும் உள்ளடக்கப்பட்ட ஒரு புத்தகமாகவும் பல அறிஞருடைய கருத்துக்களுடனும் ஆசிரியர்களுடனும் இந்த புத்தகம் வெளிவருகின்றது.